விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுவாக பாகற்காய்ங்கிறது கசப்புத்தன்மை உடையது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பூச்சி நசுங்கிறோம்ல, அது வந்து ஒரு வகையான நீர் பூச்சின்னு சொல்லுவாங்க. அந்த நீர் பூச்சி வந்து அதிகப்படியான பாகற்காய் செடியில் வந்து ஈஸியாக பரவும். பொதுவாக நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது கெமிக்கல் ஃபெர்டிலைசர் வந்து பயன்படுத்தாமல் நேச்சுரலாக நம்ம வீடுகளுக்கு வந்து நம்ம ஒரு மாடி தோட்டமோ இல்லை நம்மளோட தோட்டமோ அமைக்கிறோன்னா அதில் வந்து பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக தான் இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வந்து முதன்மையானது வந்து நம்ம கெமிக்கல் வந்து பயன்படுத்தலை. இன்னொன்று வந்து அது சத்துக்களை வந்து நம்ம முழுமையாக அதுக்கு செடிக்கு கொடுத்து அந்த செடி மூலியமாக நல்ல ஆரோக்கியமான உணவை நம்ம எதிர்பார்ப்போம். அப்போ என்னென்னா அந்த அதே போல் தான் பூச்சியும் அதோடைய உணவை தேர்வு பண்ணி செய்கிறதுனால தேர்வு பண்ணி தேடி சாப்பிடும். அப்படிங்கிறதுனால அந்த பூச்சி தாக்குதல் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், பாகற்காய் இருக்கும். அதிகப்படியான பாகற்காய் பூ வச்சு நம்ம கவனிக்காமல் விட்டதுனால அந்த செடி வந்து இப்போ ஒரு அதுக்கப்புறம் டெவலப் ஆக முடியாத அளவுக்கு அந்த செடி இருக்குது. இது வந்து பொறுத்த அளவில் நீர் உறிஞ்சும் பூச்சின்னு சொல்லுவாங்க. முதல்ல ஒரு வெள்ளை கலர் முட்டை மாதிரி இருக்கும். அடுத்து வந்து அந்த மஞ்சள் கலர் வந்து ஒரு பூச்சி மாறும், இப்போ நசுக்குன பூச்சி மாதிரி மாறும். அடுத்தது வந்து அப்படியே ஒரு வண்டா மாதிரி பறந்து போயிடும். அது பறக்கிறப்ப இந்த மஞ்சள் பூச்சி வந்து இந்த செடியை காலி பண்ணியிருக்கும். இந்த மஞ்சள் பூச்சி இருக்கக்கூடிய லெவல் தான் வந்து மோசமான லெவலாக வந்து நம்ம பார்க்குறோம் இந்த செடியில். சரி, இது என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ரெண்டே ஆப்ஷன் தான். ஒன்று, இது ஆரம்ப நிலையில் அந்த வெள்ளை கலர் இருக்கிறப்ப நம்ம வந்து அதை கட்டுப்படுத்தணும், அது ஒரு வகை. ரெண்டாவது வகை, அதாவது கட்டுப்படுத்துறது ஒரு வகை. ரெண்டாவது வகை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கான சில முயற்சிகள் செஞ்சு பார்க்கலாம். அது சக்ஸஸும் தரலாம், அதே தோல்வியும் அடையலாம். இது ரெண்டுமே நடக்கும். முதல் இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதை வந்து ஆரம்ப நிலையில் அழிச்சிடணும். அதாவது அந்த வெள்ளை கலர் முட்டை இருக்கிறப்ப அதில் வந்து நம்ம வந்து சாம்பல் போடுறதோ, அதே போல் சில கலவைகள் கலந்து அந்த இலையில தேய்ச்சி விட்றப்ப அதுக்கப்புறம் அது டெவலப் ஆக முடியாது, முட்டைகள் அழிக்கப்படும். அதனால் வந்து இது வராது. அது ஒரு வகை. ரெண்டாவது வந்து இது வந்துருச்சு என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்ததுக்கப்புறம் அதையும் திரும்ப கட்டுப்படுத்தணும். நம்ம ஆரம்ப நிலையிலே அது டெவலப் ஆகிறப்ப அதை பார்த்து அந்த இலையை மட்டும் கட் பண்ணி அதை வந்து கட்டுப்படுத்துறதுக்கான முயற்சிகளை ஈடுபடணும். அது வந்து மொத மொத வகையில் ரெண்டு டைப்பு. மூணா ரெண்டாவது வகை என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம செடியில் வந்துருச்சு என்ன செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உட்காந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த இலைகளை வந்து நம்ம எடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, எரிச்சலை ஊட்டக்கூடிய பொருட்கள். எரிச்சல்னால் அதாவது இப்போ நம்ம கண்ணுக்கு ஒரு எரிச்சலை ஊட்டக்கூடிய பொருள்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சாம்பல் பட்டுச்சுன்னா அது எரியும், ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகும். அதே போல் லெமன் அசிடிட்டி சம்மந்தப்பட்டதில் இருக்கும். அதே போல் புளி இது மாதிரிலாம் வந்து அது எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். அதாவது அதுக்கு அதே போல் இஞ்சி சாறு இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அது எரிச்சலை ஏற்படுத்தும். அப்போ அந்த மாதிரி கரைசலை ஏற்படுத்தி அதை வந்து மேல் பக்கத்தில் இல்லாமல் கீழ் பக்கத்தில் இலையை பார்த்து நம்ம அடித்தோன்னா அது கட்டுப்படுத்தலாம். ஒரு இருபது பர்சன்டேஜ் கட்டுப்படுத்திட்டோன்னா நம்மளுக்கு வந்து அது உணவாக தயாராகிடும்.
அடுத்தடுத்த காலத்தில் வந்து திரும்ப திரும்ப நம்ம ஸ்ப்ரே பண்ணுறப்ப அது கட்டுப்படுத்திடும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அழிச்சிடணும். அழிக்காமல் விட்டோம்னா அந்த இலையை பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக காலி பண்ணிடும். கொத்து கொத்தாக வந்து ஒரு நூறு பூச்சி ஐம்பது பூச்சி வரும். ஒரு நாளைக்கு ரெண்டு இலை மூணு இலையை காலி பண்ணும். அந்த சல்லடை மாதிரி ஆக்கிரும். இது வந்து நம்ம மு முதன்மையாக கவனிக்கணும். மாடி தோட்டத்தை பொறுத்தளவில் ஆரோக்கியமாக நம்ம செய்கிறோன்னா அதில் பூச்சி வரத்தான் செய்யும். அதை வந்து நம்ம வந்து பூச்சியை விரட்டுறது மூலியமாக நம்ம இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அதை கட்டுப்படுத்துறது மூலியமாக நம்ம வந்து ஆரோக்கியமான உணவு சாப்பிடலாம். இது போன்ற பல வீடியோக்கள் நம்மள்கிட்ட இருக்குது, நம்ம பதிவு செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்மளோட கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் எது சம்மந்தமாக வேணும்னு சொல்லி பதிவு செய்யுங்க. எங்களுக்கு தெரிஞ்சுன்னா நாங்கள் பதிவு செய்கிறோம். நன்றி.